உறவுகளுக்கு வணக்கம். அதாவது கட்சிக்குள்ளேயே இருந்த சில கருப்பாடுகளை, சில கருணாக்களை பத்தி பேசக்கூடிய சூழல் ஏற்பட்டனால கட்சியில இருந்து வெளியே கட்சிக்கு எதிராக பேசக்கூடியவர்களை கவனிக்க கொஞ்சம் நேரம் தவறிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி நம்ம ஒரு 2 வாரத்துக்கு முன்பு பேசப்பட்ட ஒரு காணொலி எடுத்து நம்ம பார்க்கும் பொழுது இவரும் வந்து அண்ணன் சீமானையும் தமிழ் தேசியத்தையும் நாம் தமிழர் கட்சியையும் பகிங்கரமாக குற்றச்சாட்டுக்கு ஒரு போக்குல போய் பேசியிருக்காரு. அந்த நபர் யாரு அப்படின்னா ஜெகத் கஸ்பர். தமிழ் மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வைத்து அதுல வந்து ஒரு செயலாளராக இருக்கக்கூடிய இவர் பேசின பேச்சுகள்லாம் வந்து நம்ம காது கொடுத்து கேட்க முடியாது. என்ன அப்படின்னா, ஒரு பாலில் கலந்த விஷம், கருவுலேயே ஒரு கரு வந்து ஒரு கெட்ட கருவா இருக்கு, அது கெட்டதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து சீமான் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசியிருந்தாரு. இவருக்கு நம்ம வந்து நம்மளோட கருத்தை சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கோம். என்ன அப்படின்னா பெரிதா ஒண்ணும் கிடையாது. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ் தேசியமாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், அது ஒரு இயக்கமாக தான் இருக்கணும், ஆனால் அது ஒரு கட்சியாக இருக்கக்கூடாது. ஈழத்தில் ரத்தத்தை இழந்தவர்கள், உயிரை இழந்தவர்கள் லட்சக்கணக்கில் இருக்கும் பொழுது அவர்களுக்காக சீமான் என்ன செஞ்சார், அவர்களுக்காக இப்போது சீமான் என்ன செய்து கொண்டிருக்கிறார், அப்படி அங்க இருக்கவங்களுக்கு அவர் நல்லது செய்யணும் அப்படின்னா ஒரு இயக்கமாக தானே அவர் வச்சிருக்கணும். எதுக்காக இவர் கட்சியா எடுத்தாரு? கட்சியா கொண்டு வரும்பொழுதுதான் பல பேரை எதிர்க்கக்கூடிய சூழல் இருக்கு, திசை மாறி பயணிக்கிற ஒரு சூழல் ஏற்படும். இவர் வந்து கட்சியா தான் இருக்காம ஒரு அமைப்பு, ஒரு மையமா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல வராரு. நம்ம வந்து இவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வியும் தெளிவான ஒரு விளக்கத்தையும் மக்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து அண்ணன் சீமான கடைசியாக சந்திக்கிறாரு. அதற்கு முன்பு அண்ணன் திருமாவளவனை சந்திச்சிருக்காரு, ஐயா மருத்துவரை சந்திச்சிருக்காங்க, ஐயா வைகோ சந்திச்சிருக்காங்க, குளத்தூர் மணி உள்ளிட்ட திராவிட இயக்கத்தை சேர்ந்த அனைவருமே வந்து சந்திச்சிருக்காங்க. அதுல மாற்று கருத்துல அந்த திராவிட இயக்கமும் சில அவர்களால் முடிந்த உதவியை அப்போது காலகட்டத்தில் புலிகள் வலுவாக இருந்த பொழுது அவர்களால் என்ன முடியுமோ அதை செய்தது. இதுல மாற்று கருத்து கிடையாது. இதுல என்ன எங்க வந்து பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, இவர் கேட்கிறாரு அமைப்பு வந்து அமைப்பா இருந்திருக்கணும், எதுக்கு கட்சியா இருக்கக்கூடாதுன்னு. அதுக்குதான் நம்ம இப்ப பேச போறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல போர் உச்சகட்டம் நடைபெற்றுட்டு இருக்கு. அங்க பல போராளிகள் இறந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா வந்து நமக்கென்று ஒரு குரல் கொடுக்க யாராவது இருக்காங்களா போறாங்களா அப்படிங்கிற மாதிரி தலைவர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அப்படி எதிர்பார்க்கும் பொழுது இவர்கள் யாரு, நம்ம சொன்ன இவர்கள் சந்தித்தவங்க எல்லாம் இருக்காங்க. இவர்களால் முடிந்தால் திருமாவளவனும் சரி மருத்துவர் சரி அன்னைக்கு வலுவான ஒரு கட்டமைப்புல இருந்தாங்க. அன்னைக்கு நாடாளுமன்றத்தை ஒரு அலற விட்டு இருக்கலாம். எப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ரயில ஒட்டுமொத்தமா இரண்டு பேரும் சேர்ந்து இறங்குனாங்கன்னா தமிழகத்துல ஒரு ரயில் ஓடி இருக்காது. அதை அதன் மூலமா எதிர்ப்பு தெரிவித்து அங்க வந்து ஈழத்தமிழருக்கு தனிநாடுக்கான கோரிக்கையோ இல்லை ஏதோ ஒரு வேலையை செஞ்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்யல. அவர்கள் செய்யாம இருக்க பாதுகாத்தது யாரு அப்படின்னா ஐயா கருணாநிதி. அந்த வேலையை செஞ்சாரு. திருமாவும் சேரக்கூடாது, மருத்துவரும் இங்க இருக்கக்கூடிய அன்புமணியும் சேரக்கூடாதுங்கிறதுல முக்கிய பங்கு வகித்தது ஐயா கருணாநிதி அவர்களோட கட்டுக்கோப்புல இருந்தவனால இவங்க அந்த வேலையை செய்யல. இப்ப இங்க என்ன பிரச்சனை, அதுக்கும் இதுக்கும் என்ன, கட்சிக்கும் மையத்துக்கும் என்ன, அது ஒரு அமைப்பாவே இருந்திருக்கலாம், எது கட்சியா கொண்டு போகணும், கட்சியா கொண்டு போனா என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பேச வருவோம். அப்ப தலைவருக்கு தெரியுது இங்க நமக்கென்று குரல் கொடுக்க, அதாவது அண்ணன் சீமானிடம் நேரடியாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தலைவர் அவர்கள் சொன்னதுதான், சீமான் நீங்க உங்களால ஏதாவது போராட்டம் இருந்தா எத்தனை பேர்த்த நீங்க வந்து கூட்ட முடியும் உங்களால அப்படின்னு கேக்குறப்ப, ஐயா கருணாநிதி இருக்காரு, வைகோன இருக்காங்க, திருமான இருக்காங்க, எல்லாத்தையும் செஞ்சிடலாம், நம்மளால முடியும், அது ஒரு போராட்டம் அறிவிச்சிடலாம், செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் பேசினாரு. அதுக்கு வந்து திரும்பவும் தலைவர் கேட்கிறாங்க, சீமான் உங்களால எவ்வளவு பேர்த்த கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு அது தெரியல. ஆனா ஒரு போரோட முடிவு வேறு மாதிரி இருக்கும் பொழுது, பயங்கர ஒரு பெரிய ஒரு இழப்பை சந்திக்கும் பொழுது அண்ணன் சீமானுக்கு புரியுது. ஏன்னா இவர் தொடர்ச்சியாக கருணாநிதி அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார், எடுக்கல. திருமாவளவனிடம் கேட்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம செய்ய முடியாத சூழல் தானே இருக்கும், கைவிரிக்கப்பட்டது. ஆனால் இங்கு ஒரு அந்த இனத்தை சார்ந்தவன் இங்கு ஆட்சி செய்யும் பொழுது இந்நேரம் ஈழம் தனி ஈழம் கண்டிப்பாக அமைந்திருக்கும். பல உயிர்கள் சிங்களம் சேரும் சரி தமிழர் சேரும் சரி எந்த இழப்பும் ஏற்பட்டிருக்காது. அதை விடுங்க, அவ்வளவு போவேணாம், ஆட்சியில தமிழ் இருக்க வேண்டிய அவசியம் விடுங்க. இன்னைக்கு காலகட்டத்துல இதே போல ஒரு சீமான், இந்த சீமான் அன்னைக்கு இருந்திருந்தா கண்டிப்பாக ஈழத்துல ஒரு பெரிய புரட்சியை செஞ்சிருக்க முடியும். இங்க இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை வைத்துக் கொண்டு பல அரசியல்ல வந்து கண்ணு விரல விட்டு ஆட்டிருக்கலாம், பல இயக்க ஒரு போராட்டத்தை நடத்திருக்கலாம். அந்த சீமான் இல்லாத காரணத்தினால இந்த வலிமையோடு இந்த படையோடு இந்த 8% வாக்கோடு இல்லாத ஒரு காரணத்தினால அன்று வந்து நம்மளோட தொப்புள் கொடி உறவுகளை இழக்க நேரிட்டது. ஒரு 8% வாக்கை வைத்துக் கொண்டே ஒரு அரசியல் செய்யக்கூடிய கட்சிக்கே இவ்வளவு அதிகாரம் இருக்கும் பொழுது நமக்கான அரசு, இந்த தமிழ் மண்ணுக்கான அரசு, இந்த தமிழருக்கான அரசு தன் இனம் கண்முன்னை சாவும் பொழுது எப்படி அந்த இனச்சாவை சகித்துக் கொண்டிருக்கும்? அப்ப கண்டிப்பாக உதவிகரம் நீட்டி இருக்கும். அதனாலதான் இந்த இயக்கம் கட்சியாக உருவெடுக்குது. இயக்கத்திற்கும் கட்சிக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். இது தெரியாத ஐயா கஸ்பரு எதையோ உட்கார்ந்து பேச வேண்டிய ஒரு சூழல்ல இருக்காரு. அது தவறு. நீங்கள் வந்து 2006 காலகட்டத்தில் இலங்கைக்கு சென்று பல ஆண்டுகளாக இருக்கிறதுக்கான காரணம் கூட ஐயா கருணாநிதியோட வேலையா தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா உண்மையோட புலன்பாடு அப்படி இருக்கு. ஏன்னா நிறைய பேர்த்த சந்திச்சிருக்கீங்கிறீங்க, அரசியலோட புள்ளியை தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்படிங்கும்போது இந்த போரோட முடிவு இப்படி இருக்குமா, தொடர்ச்சியாக இங்க இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்க பல வேலைகளை செஞ்சிருக்கலாம். ஏன் வந்து கட்சி வரக்கூடாது, கட்சியா இயக்கம் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னா, இங்க வந்து கலைஞரோட வாக்கு சதவீதத்தை, கருணாநிதியோட வாக்கு சதவீதத்தை குறைக்க கூடாது, திமுக வேலை செய்ய நம்ம பாத்துக்கணும், அவரோட இதை வந்து குறையாம பாத்துக்கணுங்கிற வேலையை நீங்க செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற ஐயப்பாடு இருக்கு. அதே போல நீங்க மற்றும் இன்னொரு இது சொல்றீங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி பல பிண குவியலுக்கு இடையில தனிநபரா இருக்கக்கூடிய ஒரு சீமானை வந்து கட்சி ஆரம்பிக்கணும், அவரோட புகழுக்காக தான் இந்த கட்சி உருவெடுத்தது அப்படின்னு ஒரு அப்பழுக்கற்ற ஒரு கேவலமான ஒரு பேச்சு பேசுறீங்க. இது உளவுத்துறையின் வேலைதான் அப்படின்னு. என்ன உளவுத்துறையோட வேலைன்னா, அன்றைய காலகட்டத்தில் இந்த பேச்சை சீமான் அவர்கள் பேசும் பொழுது ஐயா மணிவண்ணன் அப்பா வீட்டுல அந்த வேலைகளை செய்து அதுக்கப்புறம் இவர் ஒரு மேடையில் ஏறி பேசும் பொழுது ராமேஸ்வரத்துல சீமான் அவர்களை கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டது யாரோட ஆட்சி காலமா இருக்கு அப்படின்னா ஐயா கருணாநிதியோட ஆட்சி காலமா தான் இருக்கு. அப்படி 2009 அந்த ஆட்சி காலத்துல இருந்தவர் ஐயா கருணாநிதி. அப்ப உளவுத்துறையில வேலை பார்த்ததும் ஐயாவோட ஆட்கள் தான். அப்ப உளவுத்துறையில வேலை பார்த்து சீமான வளர்க்கிற உள்ள தூக்கி போட்டா சீமான் வளருவாருன்னு தெரிஞ்சுதான் அந்த உளவுத்துறை இந்த வேலையை செஞ்சுச்சு. அதனாலதான் இன்னைக்கு சீமான் வளர்ந்திருக்காரு அப்படின்னு திட்டமிட்டு சொல்லக்கூடிய நீங்க, அப்ப 2009 ஆண்டு காலகட்டத்துல ஆண்டு கொண்டிருந்தக்கூடிய கருணாநிதி இந்த வேலையை செஞ்சாரா? சீமான் வளரணும், எங்க கூட இருக்கக்கூடிய எனக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து பயிலுமே தத்தி பயிலுவ, இவளுக்கு நம்பாத அப்படிங்கிறனால சீமானை வளர்க்க வேண்டும், திராவிடத்துக்கு எதிராக வளர்க்க வேண்டும், தமிழ் தேசியமாக வளர்க்க வேண்டும் கருணாநிதி செஞ்சாரா? இந்த கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும். இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க. ஈழப்போர்ல கருணாநிதி அவர்களுக்கு வந்து தலைவரை வந்து பிடிக்காமல் போனது உண்மை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அந்த அரசியல்ல சில முரண்பாடுகள் இருக்கறனால ஒரு கோபம், அந்த கோபத்தின் வெளிப்பாடை தான் சொல்றாரு கருணாநிதி. சபாரஞ்சிதம் சொல்லக்கூடிய ஒருவரை ஈழத்துல இறக்குறாரு. யாருன்னா புலிகள் வந்து அவங்கள கொன்னுறாங்க. என்ன காரணம்னா, புலிகள் ஒருவரா இருக்கக்கூடிய ஒரு போராளி அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தைன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கண்ணுல கண்ணு, அதாவது கண்ணுல துவக்க வச்சு சுட்டு கொன்னுறாங்க. இதன் கோபத்தின் வெளிப்பாடாக அன்றைய காலகட்டத்துல வந்து தலைவர் வந்து தமிழகத்துல இருக்காரு. இங்க வந்து நிதி வாங்குறதா மூலியமா பேசக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தையில இங்க இருக்கும் பொழுது அவர் இங்க இருக்கிறாரு. அப்ப அங்க வந்து இந்த இவர் சமாதான பேச்சுவார்த்தமா போகும்பொழுது அவங்கள சுட்டுறாங்க. சுடும் பொழுது புலிகள் என்ன செய்யுது, கடுப்புல அந்த சபாரஞ்சிதத்தை கொன்னுறாங்க. அப்ப கருணாநிதியோட அப்ப அதுக்கப்புறம் ஒரு பணம் வாங்க வரல, 50,000 ரூபாய் பணம் கொடுக்கறதா கூப்பிட்டு வாங்கவும் வரல. அப்ப இந்த கருணாநிதி சொல்றாரு, இந்நேரம் என் கையில சைனடு இருந்தா கடிச்சு செத்து போயிருப்பேன் அப்படிங்கிறார். அப்ப தமிழ் தேசியத்துக்கு எதிராக, தலைவருக்கு எதிராக எப்படி வந்து அவர் அதுல வந்து ஒரு ஈடுபாடா இருந்திருக்கிறாருங்கிறது இந்த விடயத்திலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் உண்மை. இதுக்கும் மேல போக போனா தெளிவா இன்னொரு விடயத்தை நம்ம பேச முடியும் அப்படின்னா, அன்றே போர் நடந்து கொண்டிருக்கிறது. சுபவீ இருக்காரு, இங்க குளத்தூர் மணி இருக்காங்க. குளத்தூர் மணி எல்லாம் வந்து எங்களால வந்து ஒரு தபால்கார வேலை தான் செஞ்சுட்டு இருந்தோம், ஒரு டிரான்ஸ்லேட்டா தான் இருந்தோம், எங்களால ஒண்ணும் செய்ய முடியல அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குளத்தூர் மணி. அதுக்கப்புறம் சுபவீ வந்து கடைசியா வந்து எங்களுக்கு வந்து தொடர்பு வந்தது. இவர் நடேசன் அவர்கள் பேசினாங்க. இந்த மாதிரி நாங்க சரணடைகிறதா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. எதன் அடிப்படையில எதனால புலிகள் வந்து சரணடைகிறாங்க அப்படின்னா, கொத்து கொத்தாக மக்கள் பிணங்கள் 2000க்கும் மேற்பட்ட பிணங்கள் கிடக்கு, மேலும் பிணங்கள் விழுந்த வனமே இருக்கு. எப்படியும் வந்து போர் எப்படி அமைங்கிறது தெரியும். இருக்கக்கூடிய மக்களையாவது அந்த அரசு சைடு, அதாவது சிங்களத்திடம் ஒப்படைத்து விட்டு அதன் பிறகு தொடங்கலான்ட்டு ஒரு அமைப்பினர் வந்து சரணடைவதற்கு முடிவு செய்யறாங்க. முடிவு செஞ்சு அந்த வந்து நம்ம இங்க இருந்து பேசுறாங்க. பேசும் பொழுது நீங்க ஏதாவது அங்க அழுத்தம் கொடுங்க அப்படின்னு இவங்க என்னென்ன மூலியமா அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னா, நாங்க பல நாட்டோட தூதரகத்தோட முன்னிலையில வந்து சரணடைய விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதன் காரணத்தையும் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்க அடையிறோம் அப்படின்னு. அப்ப வந்து இந்த சுபவீ வந்து யாரை தொடர்பு கொண்டு பேசுறாங்கன்னா, இவருக்கு அம்மையார் கனிமொழி அவர்களை தொடர்பு கொண்டு பேசுறாங்க. நீங்க பாராளுமன்றத்துல உறுப்பினராக இருக்கனால பேசுறாங்க. அப்பொழுது பேசி சொல்றாங்க, இவங்க வந்து சொல்றாங்க, இந்த நடேசன் ஐயா அவங்க பேசும்பொழுது சொல்றாங்க, புலிகள் நான் எங்களோட உயிர் வந்து காலையில அழைப்பு வருதான்னு பாருங்க, அப்படி இல்லைன்னா நாங்க மரணிக்கப்பட்டோம் என்ற செய்தியை நீங்க அறிஞ்சுக்கங்க, நாங்க இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அந்த கனிமொழி அம்மா அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசுறாங்க. இவருக்கு அழைப்பு வரும்பொழுது இவர் என்னவா நினைக்கிறாரு, சரி அங்கிருந்து தான் புலிகள்ட்ட இருந்தா அழைப்பு வருதோ அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அழைப்பு வரல. நடேசன் அவர்கள் இறுதியா வைக்கும் பொழுது லண்டன்ல இருந்து உங்களுக்கு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இரவு அழைப்பு வரும்பொழுது 3 மணிக்கு மேல அழைப்பு வரும்போது வேகமா எடுத்து பார்க்கும் பொழுது அம்மையார் கனிமொழி பேசுறாங்க, அவங்கள பெரிய வெள்ளக்கொடிகளை ஏற்றி கொண்டு போங்க, கொண்டு போக சொல்லுங்க, நாங்க எல்லா வேலைகளையும் பேசியாச்சு, அங்க வந்து சரணடைய சொல்லுங்க வெள்ளைக்கொடியை காட்டி அப்படிங்கிற மாதிரி தகவல் யார் சொன்னாங்கன்னா கனிமொழி அம்மையார் அவங்க சொன்னாங்க. இவருக்கும் வைத்துட்டாரு. காலையில ஐயாவை போய் பார்க்கலான்ட்டு சுபவீ வேகமாக அனுமதி பெறாம போய் பார்க்கும் பொழுது ஐயா கைலியோடையும் பணியனோடையும் உள்ள கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது போய் கொண்டிருக்கும் போது 5 மணிக்கு லண்டன்ல இருந்து அழைப்பு வந்தது, சரணடையப்பட்டவர்கள் அனைவருமே சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் வந்தப்ப இது அவசரமா சொல்ல போறாரு. போகும் பொழுது எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னதும் கருணாநிதி தான். இதுல மாற்று கருத்து இல்லை. இவங்க ஒருவேளை இந்த அம்மா வந்து நேரடியாக கூப்பிட்டு பார்லமெண்டத்துல இருக்கக்கூடிய டெல்லியில பேசியிருந்தாலோ அங்க இருக்கவங்க கூப்பிட்டு உங்க பொண்ணு இது மாதிரி பேசுதுன்னு சொல்லாம இருந்திருப்பாங்களா? இல்ல இவங்க இது மாதிரி செய்யுங்கன்னு இவர் சொல்லாம இருந்திருப்பாங்களா? இல்ல தயவுசெய்து சரணடையர்களை வந்து தடுக்காதீங்க, இங்க எங்களுக்கு அரசியல் சூழ்ச்சி ஏற்படும், பாதிப்பு ஏற்படும் இவங்க சொல்லாம இருந்திருப்பாங்களா? அப்ப ஐயாவிற்கு தெரியும், ஈழம் என்றாலே அவருக்கு பிடிக்கவில்லை, தலைவர் பிரபாகரனை பிடிக்காதுங்கிறதா உண்மை. இங்க செஞ்ச ஆட்சி கலைப்புங்கிறதெல்லாம் ஆட்சி கவிழ போதும் தெரிஞ்ச நேரத்துல கலைச்சது, அதெல்லாம் வேற, அது வேற கதை. அதை கொண்டு ஈழத்தோட தொடர்புபடுத்தி கதை எழுதக்கூடிய ஐயா கருணாநிதி எழுதினது வேற. இப்படி முழுக்க முழுக்க ஒரு நான் போராட்டம் பண்றேன், உண்ணாவிரதம் இருக்கேன் அப்படின்னு காலையில உண்ணாவிரதம் இருந்து அப்படி இப்படின்னு சொன்னது இதெல்லாம் பொய், பொய் பித்தாலாட்டம், திமுகவோட கேவலமான வேலை. இந்த திமுகவோட அஜெண்டாவில வேலை செஞ்சது யாருன்னா இந்த ஜெகத் கஸ்பர். ஒரு மிஷினரியா செயல்பட்டு வெளிநாட்டுல இருந்து பணத்தை வந்து எப்படி கொண்டு போய் வர்றது அப்படிங்கிறத ஒரு மிஷினரியா செயல்படக்கூடியதா இந்த ஜெகத் கஸ்பர்.
இவர் வந்து ஒரு கேவலமான பேச்சை பேசிட்டு அண்ணன் சீமான நீ வந்து இங்க வந்து நீங்க அமைப்பு இருக்கக்கூடாது, நீங்க ஒரு இயக்கமாக இருக்கணும், கட்சியா இருக்கக்கூடாது, அது ஒரு கருவிலேயே, அதாவது கர்த்தரை வணங்கக்கூடியவர் நீங்க ஒரு சர்ச்சைக்கு போனா எதுக்காக வரணும் பெரிய வசனகர்த்தா மாதிரி பேசக்கூடிய ஃபாதர். அதாவது தமிழகத்துல ரெண்டு அப்பா பிரச்சனை, ஒண்ணு புதுசா வந்த இந்த அப்பா, இன்னொன்னு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஃபாதர் அப்பா. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு குழந்தை கருவிலேயே கரு வந்து தீமையாக இருக்கக்கூடிய ஒரு கரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான மனநிலையில் இருக்கக்கூடியதான் இந்த ஜெகத் கஸ்பர். இவரோட எண்ணம் எதுல இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க. தொடர்ச்சியாக தாக்கி பேசணும், ஈழத்தை தாக்கி பேசணும். அது ஈழ தமிழர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்குறாராம். அதாவது நீங்க வந்து உள்நாட்டு அரசியலுக்கு, அதாவது இங்க இருக்கக்கூடிய அரசியலுக்கு நீங்க வராதீங்க, ஏன்னா வந்தால் அதனாலதான் புலிகளோட பயணம் கூட மாறுபட்டு போனது வந்தது அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயுமே இந்த தமிழகத்துல மார்தட்டி சொல்லக்கூடிய தமிழன் ஆட்சி செய்திருந்தால், ஒரு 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 உண்மையான ஒரு தமிழன் மானமிகு ஒரு தமிழன் ஆட்சியில இல்ல, எதிர்கட்சி அளவிலையாவது இருந்தால், இப்ப இருக்கக்கூடிய அந்த சீமான அளவிலையாவது இருந்தால் கூட அன்னைக்கு ஈழம் கைப்பற்றப்பட்டு ஈழத்துக்கென்று ஒரு தனி நாடு கோரி அந்த இந்நேரம் நாம் உறவுகளோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம். அதுக்கு போகாத காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆட்சியாளர்கள் திராவிடியோட ஆட்சியாளரோட வேலை தான். இதுதான் உண்மை. அதை தான் பிரபாகரன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களிடம் அழைத்து, அவரு சீமான் அவர்கள் வந்து மணிவண்ணன் அப்பா வளர்ப்புல வளர்ந்து அவர் வந்து அங்க போய் புலிகளா இருக்கணும் தான் ஆசைப்பட்டாரு. அதுதான் உண்மை. அண்ணன் சீமானுக்கு சுடுபயிற்சி கொடுத்தது போன வந்தது சுடுவதற்காகவோ அல்லது இது இப்படிதான் இருக்கும் என்று சொல்லிக் கொடுப்பதற்காகவோ அது என்ன காரணமாகவோ இருந்துட்டு போட்டோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த தலைவர் சொன்னது, இங்க இந்த வேலையை செய்ய ஆயிரக்கணக்கில் ஆட்கள் இருக்கிறாங்க, ஆனால் நீ ஒரு செய்ய வேண்டிய வேலை இருக்கு அப்படிங்கிறது தான். இங்க ஆயுதம் இல்லாத அறிவாயுதம் ஏந்தி தமிழகத்துல நமக்கென்று போராடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும், நமக்கென்று ஒரு தலைமை இருக்கணும் அப்படின்னு சொன்னது. இது தெரியாம சில திராவிட ஆட்கள் வந்து பேசுற பேச்சு கேட்க முடியல. இப்ப உள்ளுக்குள்ள இருந்து வெளியே போன ஜெகதீச பாண்டே அவருக்கு வரேன், அதுக்கு ஜெகத் கஸ்பர் பத்தி வெளியே போனாரு, நிறைய பேர் வெளியே போனாங்க அப்படின்ட்டு அவர் பேசியிருக்காரு. அடுத்த காணொலி அவருக்கு இருக்கு. இப்படி முழுக்க முழுக்க ஒரு தமிழ் தேசியம் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது எதன் அடிப்படையில சீமான், ஆம், பிண குவியலுக்கு மத்தியில் தான் இந்த கட்சி கட்டப்பட்டது. ஏன்? தமிழருக்கென்று ஒரு ஆட்சி வேண்டும், தமிழருக்கென்று ஒரு நாடு வேண்டும். அன்னைக்கு ஒரு ஆள் இருந்தா இன்னைக்கு வேற மாதிரி ஈழம் இருந்திருக்காதா? அந்த ஒரு நோக்கில தான் தலைவருக்கு தெரியும். திருமாவை சந்தித்தவர்கள் அனைவரையுமே சந்தித்தவர் தலைவர், யாரையும் நம்பவில்லை. நம்ம அண்ணனே முதற்கொண்டு அழைப்படுத்த எடுக்க முடியல, யாராலையும் செய்ய முடியல. ஆனால் அண்ணன் திருமானாலையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களாலையும் செய்திருக்க முடியும். ஆனா அன்னைக்கு அவங்க செய்யல. அதை செய்யாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையை பார்த்தது ஐயா கருணாநிதி. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இவங்க அன்னைக்கு நடந்து ரெண்டு பேரும் இறங்கி அடிச்சிருந்தா உண்மையிலுமே இந்த தென் இந்தியால தென் தமிழகத்துல ஒரு வண்டி ஓடி இருக்காது, ஓட விட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட இரண்டு பேரும் அவ்வளவு பெரிய ஆட்படைகள் இருந்தது, ஆட்கள் இருந்தாங்க. அதை அழுத்தத்தை வச்சு எதிர்ப்பு தெரிவிச்சு வேற மாதிரி ஒரு கள சூழலை இருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க டெல்லி அரசுக்கு பிரபாகரனின் ஒரு குடும்பத்தின் ஒரு உயிர் கூட இருக்கக்கூடாதுங்கிறது நிலைப்பாடு. அன்னைக்கு அந்த அம்மையார் சொன்னனாலதான் பாலச்சந்தர் முதற்கொண்டு இறக்கப்பட்டது. அதுவுமே வந்து சூழ்ச்சி எப்படி இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாலச்சந்தரை பொதுமக்களோட அடையாளம் காணப்பட்டு யாருன்னு பொதுமக்கள்கிட்ட கேட்டு அடையாளப்படுத்தப்பட்டு பாலச்சந்தரை கைது பண்ணி உட்கார வச்சிருக்கு சிங்கள அரசு. அப்போ வச்சிருக்க வேலையில கூட ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து தின்னு தான் சாப்பிட வச்சாங்க. அந்த போர் சூழல்லையும் அந்த பையனை ஒரு கிழிந்த துணியை வைத்து தலைவர் பையனை வச்சிருந்த வேளையிலும், ஆனால் உடனே கொல்லவில்லை. அவர்கள் சிங்களர்கள் கொல்ல வேண்டும் என்றால் உடனே கொன்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் கேட்டு யார்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா டெல்லிக்கு ஐயா அன்னைக்கு தலைமையில் இருக்கக்கூடிய மத்திய அரசிடம் கேட்டு, அந்த மத்திய அரசு இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய இதனால உனக்கு எதுவும் பிரச்சனை வருமானு கேட்டு ஒரு சூழல் ஏற்பட்டு இவர்கள் கொடுத்த அந்த ஆணையின் படிதான் அவரோட கொலையும் நிறைவேற்றப்பட்டது. இது மக்களுக்கு தெரியாது. இது தெரியாத ஜெகத் கஸ்பர் வந்து ஏதோ ஓலா காதை விட்டுக்கிட்டு உருட்டி திரியிறாரு. இங்க இருக்கிறத எல்லாத்தையும் முடிச்சு விட்டலாம், அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்க போகணும். ஆனால் ஒன்றே ஒன்று, எங்கள் அண்ணன் மணி அப்படின்னு சொல்லக்கூடிய மணி அண்ணன் அவர்களோட நம்ம இது சம்பந்தமா நான் அழைப்புல பேசிட்டு இருந்தபோது சில தரவுகளை கேட்டுட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், ஒரு காலகட்டத்துல வந்து நாங்கள் தமிழ் தேசம் பேசக்கூடியவர்கள் அப்படிங்கும் பொழுது ஒரு மாதிரி நம்மளை பார்ப்பாங்க, கொஞ்சம் அசிங்கமா இருந்தது, என்னடா நம்ம ஒரு மாதிரி பாக்குறாங்களே அப்படின்னு. ஆனால் இன்று திராவிடர்கள் சொல்லும் பொழுது திராவிடனா அப்படிங்கும் பொழுது ஒரு முக சூழலை ஏற்படுத்துறதுக்கு காரணம் அண்ணன் சீமான். கண்டிப்பாக அந்த இடத்தை அடைந்து விட்டார் அண்ணன் சீமான். இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. ஒரு காலகட்டத்தில் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களை பார்த்தா கேவலமான ஒரு பார்வையில இந்த திராவிட அரசு இங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்க்க வைத்திருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த திராவிடர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் சற்று தடுமாற நிலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் திராவிடர் ஆட்சி அப்படின்னு திராவிடர்கள் திராவிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழலை அண்ணன் சீமான் கொண்டு வந்திருக்காரு. இது தெரியாத ஜெகத் கஸ்பர் இந்த பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. இங்கு தமிழ் தேசியம் அவசியம், தமிழருக்கென்று கட்சி அவசியம். தமிழர் இயக்கமாக இருந்தா ஒண்ணும் புடுங்க முடியாது. இவளை நீங்க இயக்கமா வைத்து சரி 2009 காலகட்டம் எல்லாத்தையும் விடுங்க. சீமான் ஈழத்திற்காக எதுவுமே செய்ததில்லை, சீமான் ஈழத்துக்காக எதுவும் செய்யல. அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல கையில இருந்த இவர்கள் என்ன புடுங்கினார்கள்? சீமானுக்கும் ஈழத்துக்கும் சம்பந்தமில்லை. சீமான் புலிக்கொடியை திருடி விட்டார், சீமான் வந்து பிரபாகரன் அவர்களை திருடி விட்டார், என்னென்னமோ சொல்லக்கூடிய இந்த அமைப்புகள், இந்த திராவிட அமைப்புகள், இந்த கொளத்தூர் மணி அவர்கள், அந்த பூனா மினிஸ்டர் சுவா வீரபாண்டியா அவர்கள், இவர்கள் எல்லாம் அன்னைக்கு வந்து உயிர்ப்பு போட்டு தானே இருந்தாங்க. அதன் பிறகு என்ன வேலையை ஈழத்திற்காக செய்தார்கள்? ஒரு பணி கிடையாது. அதை செய்யவிடாமல் கவனித்துக் கொண்டிருந்தது கருணாநிதி அவர்களுடைய வேலை. அதை அவர் செஞ்சாரு, அதை போக்குல அவங்க இருந்தாங்க. இதை நீங்க அழிக்கவே முடியாது. என்னைக்குமே வரலாறை மாத்தி கண்டிப்பா எழுதவே முடியாது. துரோகத்தின் சூழ்ச்சியால் வீழ்ந்தும் கருணாநிதி ஜெயலலிதா அவர்களோ இல்ல நாம இவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இருந்தப்ப கூட கடல் வழியா ஒரு கொஞ்சம் இடம் இருந்தது. இவர்கள் பயணப்பட்டு வர்றதுக்கோ ஆயுதங்கள் கொண்டு செல்வதற்கோ பண பரிமாற்றத்திற்கோ எதுக்கோ ஒரு இடம் இருந்தது. ஆனால் கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அதுக்கும் கட்டுப்பாடு அதிகமாக இருந்தனால அவங்களால வெல்ல முடியல, அவங்க வந்து போக செல்ல முடியல. அந்த துரோகத்தை செஞ்சதும் இந்த கருணாநிதி தான். இதெல்லாம் தெரியாம அரசியல் என்னன்னு தெரியாம ஈழ அரசியல் என்னன்னு தெரியாம நம்ம ஒண்ணுமே செய்யல. இதுல வந்து நீங்க ஒரு காரணம் சொல்றீங்க, ஈழ அரசியல் வந்து இங்க நீங்க பிரபாகரன் ஒரு உயிரோட வச்சுக்கணும், நீங்க இதெல்லாம் காட்டினாங்க வெள்ளக்கொடி தான் காட்டி ஏன் கொன்னீங்க அப்படிங்கும் பொழுது கருணாநிதி அவங்க சொல்றாங்க, உங்களோட அரசுக்காக வந்து நாங்க செய்ய முடியாது, எங்களோட தேவை இருக்கு எங்க நாட்டுல, அதனால நாங்க கொல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சுன்னு அவங்க சொன்னதா சொல்லி ஒரு பொய்யான வதந்தியை பண்ணீங்க. சீமான் அவர்கள் ஒண்ணுமே செய்யல அப்படின்னா போர் நடந்திருக்கக்கூடிய சூழல்ல இரத்த பொட்டலங்களை இங்கிருந்து சென்னை கடற்கரை பகுதியில கொண்டு போய் செல்றதுக்காக கொண்டு போய் சேர்க்க போகும் பொழுது ஜாபர் ஷேட்னு சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி வைத்து ரத்த பொட்டலங்களை கீழே போட்டு தனது பூட்ஸ் காலால மிதிச்சு நாசப்படுத்தின வேலையை செய்ததும் இந்த கருணாநிதி தான். இதுல மாற்று கருத்திலே தொடர்ச்சியாக ஈழத்தமிழருக்கு துரோகம் செய்தது கருணாநிதி. அதே போல இங்கு உள்ள தமிழர்களை நாசமாக்கி மது சூது மாது அது மட்டும் இல்லாம கஞ்சானு கண்ட பழக்கத்தை கொண்டு வந்து காரணமா இருந்ததும் இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசு தான். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதெல்லாம் ஒண்ணுமே தெரியாத போது நாங்க வந்து இங்க அரசியல் செய்யவில்லை, அனைத்துமே தெரிந்தனாலதான் நம்ம பேசுறோம். அண்ணன் சீமான் மேல இருக்கிற வன்மம் தமிழ் தேசியம் இது 8% வாக்கை கேவலப்படுத்தி பேசுற அருகதி கூட இது கிடையாது இந்த அறிவுகட்ட நாய் ஜெகத் கஸ்பர் அவர்களுக்கு. ஏன்னா 8% வாக்கு இந்த திமுக தனித்து நின்று வாங்க முடியாது, மற்ற எந்த கட்சி நின்று வாங்கல. ஒரு தமிழ் தேசியம் பேசினா யாருக்கா இருந்தாலும் 5% வாக்கு விழுந்துரும் அப்படிங்கிறதெல்லாம் வன்மத்தின் உச்சம். கக்குற நீ நின்றுவியா? நீ தமிழ் தேசியம் பேசி நீ உண்மையுமே ஆண்மை இருந்தா தமிழ் தேசியம் பேசி தமிழ் மையம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை வையு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தமிழ் கட்சியில சவால் நேரடியா விட்டு 5% வாக்க நான் தனியா நின்று வாங்கிட்டேனா சீமான் கட்சியை கலைக்கிறான்னு கேளு. அண்ணன் உடன் வருவார், ஒத்து வருவாரு. அன்னைக்கு நீ ஜெயிச்சுட்ட அப்படின்னா கட்சியை கலைச்சிட்டு போட்டோம். வெறும் 5% வாக்குக்காக நீ வந்து வெல்றுவேன். இங்க தமிழர் தமிழ்னு பேசினாலும் 5% வாக்கு விழுங்கிறதுலாம் தமிழர்களை கேவலப்படுத்துற எண்ணம். தமிழர்களுக்கு தெரியும், தமிழர்கள் இந்த உலகில் தலை சிறந்து வாழக்கூடியவர்கள், உலகத்துக்கு இலக்கணம் சொல்ல தந்தவர்கள், உலகத்து மொழி பெற்று போன காரணமே தமிழ் மொழி. இவர்களுக்கு தெரியும் உயிர்நேயமா என்னன்னு தெரியும், என்னன்னு தெரியும். சூழ்ச்சினாலதான் தமிழன் வீழ்ந்தானே தவிர அவனை நேரடியாக வென்றதா வரலாறு கிடையாது. இதெல்லாம் தெரியாம ஜெகத் கஸ்பர் ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டீங்கன்னா மறுவாதி கெட்டு போயிரும். மரியாதை என்னத்தை புடுங்க போறோம், என்னத்தை புடுங்கிட்டு இருக்கோங்கிறது எங்களுக்கு தெரியும். நீங்க போய் ஈழத்துல என்னத்தை புடுங்குனீங்க, கருணாநிதி உங்களுக்கு என்ன வேலையை சொன்னாரு, அந்த வேலையை செஞ்சு இந்த போற திசை திருப்பி இங்க நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு என்னென்ன வேலையை செஞ்சீங்க அப்படிங்கிறத இறப்புக்குள்ளையாவது பாவ மன்னிப்பு கேட்டு கர்த்தன் மாதிரி மண்டியிட்டு கேட்டுட்டு செத்து போங்க. அதை விட்டுட்டு உட்காந்து இங்க வந்து உங்களை பேச சொல்ல நாங்க கூப்பிடல. இங்க இருக்கக்கூடிய அரசியல் என்ன செய்யணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கும் தலைமைக்கும் இங்க இருக்கக்கூடிய தம்பிமார்களுக்கும் அண்ணன்களுக்கும் தெரியும். இது ஜெகத் கஸ்பர் வந்து இன்னும் ஆட்டணுங்கிற அவசியம் கிடையாது. இன்னும் வந்து ஏதாவது கோபத்தின் வெளிப்பாடா பேசினா வார்த்தைகள் கடுசா இன்னும் நிறைய உண்மைகள் வெளியில வர மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். நன்றி.